அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது உபய ராசிகளை ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மற்றும் மீனம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுடைய வீட்டில் அருகில் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுள் கோவில் இல்லை அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அது மட்டும் அல்லாது முக்கியமாக எதற்காக கடவுள் வழிபாடு பண்ண சொல்கிறோம் மீனம் ராசி நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏழரை சனியுடைய முதல் சுற்றுன்னு சொல்லக்கூடிய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்தில் சனீஸ்வரர் அமர்ந்திருக்காரு. ஸோ இது வந்து விரய சனி காலம் உங்களுக்கு. அதனால் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கடவுளை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வரவிருக்கும் பெரிய ஆபத்துகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு நல்ல துவக்க மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு ஃபாரின் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல ஃபாரின் ஜாப் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஃபாரின் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா இமீடியட்டாக நீங்கள் கிளம்பி போயிட்டீங்க அப்படின்னாலே இந்த ஏழரை சனியோட தாக்கத்துலேருந்து நீங்கள் வந்து 95% வந்து வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு மாறணும் அப்படின்னா இங்கே இருக்கின்ற கெடு பலன்கள் அங்கேயும் வந்து கண்டினியூ ஆகாது. அங்கே வந்து அட்மாஸ்பியரே வேறு அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுக்கு வந்து அங்கே வந்து எல்லாமே நல்லபடியாக செட் ஆகுங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சில நண்பர்கள் இந்த மாசி மாதம் வந்து தொழில் துவங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல புதிய சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கு அந்த தொழில் பற்றி நல்லபடியாக ஃபுல்லாக தெரியும் அப்படின்னா மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் இந்த மாதம் வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து எச்சரிக்கை கிடையாது, இது ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்ட்டு பங்கு சந்தையை பொறுத்தளவுலையும் இதே விஷயம் தாங்க. உங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி ரொம்பவே நல்லா துல்லியமாக தெரியும் அப்படின்னா நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து பங்கு சந்தையில் இந்த காலகட்டத்தில், அதாவது ஏழரை சனியுடைய விரைய சனி காலகட்டத்தில் வந்து நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையற்ற நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு இப்போ பங்கு சந்தை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னா மட்டும் அதில் முதலீடு பண்ணுங்க. இல்லை அப்படின்னா இந்த மாசி மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய பிள்ளைகளின் பேர்லையோ அல்லது உங்களுடைய பேர்லையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் பேர்லையோ வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டோ அல்லது ரெக்கரிங் டெபாசிட்டோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பணத்தை வந்து சேமித்து வச்சிங்க அப்படின்னா இந்த விரைய சனி காலத்தில் உங்களுக்கு தக்க சமயத்தில் அந்த பணம் வந்து கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்கார், அதாவது உங்களுடைய தலையில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. எப்பவுமே ராகுன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் ட்ரிகர் பண்ணுவார். ப்ளஸ் அது மட்டும் அல்லாது குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாகவே ட்ரிகர் பண்ணுவாருங்க. அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. முக்கியமாக வந்து கொடுக்கல் வாங்கல் தொழில் இருந்துட்டு இருப்பீங்க. இந்த ஃபினான்ஸ் தொழில் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த துறையில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் பணத்தை கொடுக்கும் போதும் சரி, அதே சமயம் வாங்கி கொள்ளும் போதும் சரிங்க, நீங்கள் ஒரு டேட் வந்து கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனாகவே சொல்லிக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பணம் வந்து மற்றவங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு டேட் உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்களே மனசில் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை வந்து ஏழரை சனி காலம் அப்படின்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது பணம் கிடைப்பது வந்து கொஞ்சம் முன்னாடியே கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா நீங்கள் கொடுத்த பணம் கொஞ்சம் காலதாமதமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் அதிகரிக்கும். மேலும் வந்து இப்போ உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் நம்மளுடைய சுக்கிரன் மற்றும் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கோள்களுமே அமர்ந்துகிட்டு இருக்காங்க. பொதுவாக இந்த 11வது வீட்டில் வந்து எந்த ஒரு முழு சுப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு கெடு பலன்களுக்கு பதிலாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும்.
சரிங்களா? இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துகிட்டு இருக்கீங்க, அல்லது வந்து இப்போ வீடு பார்த்து கொடுக்கறது, அல்லது ஒரு ஆஃபீஸ் பார்த்து கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து ஒரு புரோக்கரேஜ் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய தொழிலை வந்து நல்ல லாபகரமாக இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள் எதனா இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்கு அப்படின்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட மனதை அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து டோட்டலாக விடுதலை கிடைப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து கேது வந்து உங்களுடைய 7வது வீடம் சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துட்டு இருக்காரு. இப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து எதனா ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா தேவையற்ற பிரிவினைகள் ஏற்படுவதற்கும் ஒரு சில நண்பர்களுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு 100% உங்களுக்கு பிரிவினை அப்படின்றது ஏற்படாது. அதே சமயம் இப்போ நீங்கள் ஒரு கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்களை கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் மனதை அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக உட்காந்து அவங்கக்கிட்ட பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தொழிலில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபவிரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் அதிகமாக ட்ரிகர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ராகு ஆல்ரெடி உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்காருங்க. அதே சமயம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபவிரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் அவ்வப்போது சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் இங்கே எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிட்டு எல்லா நாளும் வந்து காலையிலையும் மற்றும் மாலையிலையும் இரு வேளையிலையும் விடாத உடற்பயிற்சி பண்ணுறீங்களோ அல்லது வாக்கிங் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தில் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்பவே வந்து கட்டுப்பாட்டோடு இருப்பீங்க. அதாவது ஒரு ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்ற விஷயம் வந்து மெயின்டைன் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. முக்கியமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கூட ஒர்க் பண்ணுற சக ஊழியர்கள் கிட்ட எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் சைலண்ட்டாக விட்டு கொடுத்து பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஆஃபீஸ் ஒர்க்லேயும் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. ஒரு சில அன்பர்களுக்கு வந்து இப்போது நீண்ட காலமாக வந்து ஏதோ ஒரு வம்பு வழக்குகள் விஷயமா நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனோ அல்லது வந்து கோர்ட்டுக்கோ போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு யார் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த மாசி மாதம் முடியாதற்குள்ள இந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் வெளியேறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து 100க்கு 100% அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சின்ன நல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கல்வியின் காரகன், ஞானத்தின் காரகன் மற்றும் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுடைய ராசி அதிபதியும் வந்து நம்மளுடைய குரு பகவான் அப்படின்னு கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் இப்போ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீண்ட காலமாக நீங்கள் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மாசி மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
உங்களுக்கும் உங்களுடைய பக்கத்தில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் வந்து போட்டி பொறாமை வந்து அதிகமாக ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ உங்களுடைய பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்லும். உங்களுக்கு இருக்கின்ற போட்டி பொறாமை அனைத்துமே விலகுவதற்கும் இந்த மாசி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் சூரியன் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துக்கு போயிட்டு மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டாருங்க. இப்போ சூரியன் அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வீட்டில் வந்து எல்லார்கிட்டையும் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாசி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்பில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி முயற்சி பண்ணி படிக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுடைய படிப்பில் இருக்கின்ற மந்தத்தன்மை அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து உங்களுடைய ஸ்கூல்லையோ அல்லது காலேஜ்லேயோ வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம்.